என்ன OPS அவர்கள் அப்படியே vijay பக்கம் வந்து சாயிறாரு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதிமுக தொண்டர் குழு வந்து OPS அவர்கள் சந்திச்சு வந்து பேசியிருக்காரு. அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு அப்புறம் இவர்கிட்ட கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு இவர் ஆன்சர் பண்ணதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சுட்டாங்க, இதனால நீங்க தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருப்பீங்களா, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம OPS அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாசம் வந்திருக்கு, அதனால இதை பத்தி நாங்க இப்போ முடிவு எடுக்க மாட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எடு கழிச்சு ஃபியூச்சர்ல தான் முடிவெடுப்போம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறீங்களான்னு கேட்டதுக்கு அதுக்கும் அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக தான் எங்களோட உயிர் நாடி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் தாண்டி விஜயை பத்தி கேட்ட கேள்விக்கு இவர் சொல்லியிருக்கிற பதில் தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. விஜயோட அரசியல் செயல்பாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு OPS அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜயோட அரசியல் செயல்பாடுகள் இப்போ வரைக்கும் கரெக்டாக தான் வந்திருக்கு, தேவைப்பட்டா ஃபியூச்சர்ல நாங்க அவருக்கு கொடுக்க வேண்டிய ஆதரவை கொடுப்போம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டுட்டு தான் எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, போச்சு OPS அவர்களும் vijay அவர்களும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு, மெதுவா OPS அவர்கள் வந்து vijay பக்கம் சாயிறாரு போல, புது கூட்டணி உருவாக போகுது அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. ஏன்னா vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்குமே அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு தான் விட்டு போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் திமுக விமர்சனம் பண்றாரு, பாஜக விமர்சனம் பண்றாரு, அதே அதிமுக மட்டும் விமர்சனம் பண்றதே இல்லை. எப்படியாவது அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு தான் வந்து அவர் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்கள் அதிமுக கூட கூட்டணி வைக்க முடியாத சுச்சுவேஷன் தான் வந்திருக்கு. ஏன்னா அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்க. இது மட்டும் இல்லாம vijay அவர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு, நான் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்துக்கு இபிஎஸ் அவர்கள் ஒத்துக்குவாரா? அதனால vijay அவர்கள் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு நினைச்சா கூட கூட்டணி வைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப வந்து இருக்கு. இந்த ஒரு சமயத்துல OPS அவர்கள் கூட vijay அவர்கள் கூட்டணி வச்சுக்கிட்டாரு அப்படின்னா இது வந்து vijay அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமா வந்து அமையுங்க. ஏன்னா vijay அவர்களுக்கு இப்ப வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு தான் அதிகமா விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்கு. அதே சமயத்துல இப்போ OPS அவர்கள் கூட கூட்டணி வச்சாரு அப்படின்னா அதிமுகவோட ஓட்டுகளும் vijay அவர்களுக்கு கொஞ்சம் ஷிஃப்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இந்த கூட்டணி அமைஞ்சா vijay அவர்களுக்கு இது பிளஸ் பாயிண்டா இருக்கும். ஆனா இந்த விஷயத்துல OPS அவர்கள் vijay கூட கூட்டணி வைக்க தான் இந்த மாதிரி விட்டு போடுறான்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவ்வளோ ஈஸியா சொல்ல முடியாதுங்க. அதிமுகவை தன் பக்கம் திசை திருப்புறதுக்காண்டி கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணலாம். ஏன்னா இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து OPS ஆகாது, தினகரன் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அதிமுகவோட ஓட்டு சிந்தாம செதறாம அப்படியே வந்து விழுகணும். அந்த மாதிரி விழுந்தா மட்டும்தான் அதிமுகனால ஆட்சியை பிடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒருவேளை OPS அவர்கள் vijay கூட கூட்டணி வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதிமுக ஓட்டு செதறிச்சு அப்படின்னா ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதனால இப்போ OPS அவர்கள் வந்து அதிமுகவுக்கு வார்னிங் கொடுக்கறதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்கலாம். பாருங்கப்பா, என்னைய கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து vijay கூட கூட்டணி வச்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு இந்த மாதிரி அதிமுகவை தன் பக்கம் திசை திருப்புறதுக்காண்டி கூட OPS அவர்கள் இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணலாம். இப்போ இந்த விஷயத்துக்கு இபிஎஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாரு, எந்த மாதிரி கூட்டணி அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக எதிர்கொள்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.